வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புரட்டாசி மாத ராசி பலன்கள். கன்னி ராசி. கன்னிராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாத கிரக பார்வை சேர்க்கைகளை பார்க்கும்போது உங்கள் ராசிநாதன் புதன் உச்ச பலமாக சூரியனுடன் சேர்ந்து அமர்ந்துள்ளார். இதனால் நல்ல மாற்றங்கள், எதிர்பாராத திருப்பங்கள் உண்டாகும். சஞ்சலம், அவநம்பிக்கை நீங்கும். புதிய உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். மாமன் வகை உறவுகளிடையே நெருக்கமும் மகிழ்ச்சியும் உண்டு. மாமனாரிடமிருந்து உதவிகள் கிடைக்கும். கட்சி, தொழிற்சங்கம், மன்றம், பொதுநல அமைப்புகளில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள், பொறுப்புகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். அரசாங்கத்தில் இருந்து வர வேண்டிய அனுமதி கடிதம், சான்றிதழ்கள் வார மத்தியில் கைக்கு வரும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு சாதகமான நிலை இருக்கும். உங்கள் கோரிக்கைகளை நிறைவேறும். சுக்கிரன் கேது பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதால் நிறை குறைகள் இருக்கும். அவசிய அனாவசிய செலவுகள் அதிகரிக்கும். சேமிப்புகளில் இருந்து பணத்தை எடுத்து செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். கணவன் அல்லது மனைவிக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். கண் தொண்டை சம்பந்தமாக பிரச்சனைகள் வந்து நீங்கும். பெண்கள் சொந்த பந்தங்களின் குடும்ப விஷயங்களில் பட்டும் படாமலும் இருப்பது உத்தமம். மூத்த வயது உடையவர்கள் புண்ணிய கஷேத்திரங்களுக்கு சென்று தரிசிக்கும் அமைப்பு உள்ளது. ராகு ஆறில் இருப்பதால் வரவேண்டிய பெரிய தொகை அசலும் வட்டியுமாக கைக்கு வரும். நீண்ட நாட்களாக இழுத்தடித்து கொண்டிருந்த வழக்கில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். செவ்வாய் வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் அடிக்கடி டென்ஷனும் கோபமும் அடைவீர்கள். அதனால் சில பிரச்சனைகளையும் சந்திப்பீர்கள். மகன், மகள், மருமகன் செயல்பாடுகள் காரணமாக குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை இருக்கும். சொத்து, நிலம், பிளாட் சம்பந்தமான விஷயங்களில் அவசர முடிவுகள் வேண்டாம். சகோதர உறவுகளிடையே சில வருத்தங்கள், வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். குரு பார்வை காரணமாக எதிர்பார்த்த சுப செய்தி மாத மத்தியில் வரும். வீடு மாற இடம் பார்த்தவர்களுக்கு நல்ல வசதியான வீடு அமையும். வெளிநாடு செல்ல எதிர்பார்த்த விசா கைக்கு வரும். சனி சஞ்சாரம் காரணமாக அலைச்சல், பயணங்கள் இருக்கும். தந்தை உடல் நலம் பாதிக்கப்படலாம். வேலை சம்பந்தமாக திடீர் வெளிநாடு பயணங்கள் இருக்கும். பெண்கள் சமையலறையில் கவனமாக வேலை செய்வது நலம் தரும். மகள் கர்ப்பமடைந்த இனிக்கும் செய்தி வரும். அதனால் மகிழ்ச்சியும் குதூகலமும் அடைவீர்கள்.
பரிகாரம்: சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு அபிஷேக அர்ச்சனைகள் செய்து வழிபடலாம். செவ்வாய்க்கிழமை முருகன் கோவிலுக்கு விலைக்கற்ற எண்ணெய் நெய் வாங்கித் தரலாம். நன்றி, வணக்கம்.